ஜெர்மனியில் உள்ள பல பாடசாலை மாணவர்கள் தங்களது வீட்டு பாடங்களை செய்ய, வகுப்பில் கேள்விகளுக்கு பதிலளிக்க மற்றும் தேர்வுகளின் போது கூட ChatGPT போன்ற AI கருவிகளை பயன்படுத்துகின்றனர். இதனால் AI தொடர்பில் போதிய அறிவை பெறாத மாணவர்கள் பின்தங்கியதாக உணர்கிறார்கள். AIயை பயன்படுத்தும் சக மாணவர்கள் எளிதாக சிறந்த மதிப்பெண்களை பெறுகிறார்கள். ஏனையவர்கள் தேர்வுகள் மற்றும் கேள்விகளுக்கு பதிலளிக்க சிரமப்படுகின்றனர். இந்த நிலையில் AIயை பயன்படுத்தாத மாணவர்கள் அதற்கு எதிராக கடுமையான விதிகளை விதிக்க வேண்டும் என விரும்புகின்றனர். அத்துடன் நிதி பின்புலம் உள்ள மாணவர்கள் புதிய ரக தொலைபேசிகள் மற்றும் வேகமான இணைய வசதிகளை கொண்டுள்ளனர். இவற்றை வாங்கும் இயலுமை இல்லாத மாணவர்கள் பின்னடைவை எதிர்கொள்கின்றனர். எனினும் அவர்கள் இது தொடர்பில் முறைப்பாடளிக்க அஞ்சுகின்றனர். காரணம் அவர்கள் மற்ற மாணவர்களால் வெறுக்கப்படக்கூடும் என்பதால் ஆகும். இந்த நிலையில் ஆசிரியர்கள் மாணவர்கள் தங்களது சொந்த அறிவை பயன்படுத்தி தேர்வுகளை எதிர்கொள்ள வேண்டும் என விரும்புகின்றனர். இவ்வாறாயினும் பெரும்பாலான ஆசிரியர்களை விட மாணவர்களே AI குறித்து அதிக அறிவை கொண்டிருப்பதாக ஆய்வில் தெரிய வருகிறது. AI மிக வேகமாக வளர்ந்து வருவதால் ஒவ்வொரு குழந்தைக்கும் கற்றுக்கொள்ளவும் வளரவும் நியாயமான வாய்ப்பை வழங்க பாடசாலைகள் சிறந்த வழிகளை கண்டறிய வேண்டும் என நிபுணர்கள் கூறுகின்றனர்.